Audio Jungle.
வன்னியகுல சத்திரிய மகா சங்கத்தினுடைய பொதுக்குழு கூட்டம் இன்று காட்டுப்பாக்கம் ஏ கே மஹாலில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியிலே முதற்கண்ணாக தமிழ்த்தாய் வாழ்த்துக்கள் பாடப்பட்டு உரிய மரியாதை செலுத்தப்பட்டு, அதே போல மாபெரும் கலைஞர் கருப்பு எம்ஜிஆர் என்று அழைக்கப்படுகின்ற மரியாதைக்குரிய விஜயகாந்த் அவருடைய அகால மரணத்திற்கு இதய அஞ்சலியாக இந்த மகா சங்கத்தின் சார்பாக அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதற்கப்புறம் அந்த ப்ரோக்ராம் ஷெட்யூலில் தலைவருடைய உரை, மரியாதைக்குரிய இந்த வன்னியகுல சத்திரிய மகா சங்கத்தின் தலைவராக ராதாகிருஷ்ணன் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அடுத்ததாக என்னை துணைத் தலைவராக இந்த சங்கத்திற்கு நியமித்திருக்கின்றார்கள். அதே போல் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ஆனந்த் பாபு அவர்களை பொருளாளராகவும் உள்ளூர் செயலாளராக நியமித்திருக்கின்றார்கள். அதே போல் பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்களாக முன்னும் எல்லாரும் இன்று நியமனம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அந்த பாடி அவர் வந்து G Pargunan, A K Prabhu,
ஜி பர்குணன் நான் சொல்லுங்க. A K Prabhu, இது மணி
Manimaran,
தம்பி வந்து முத்துசெல்வம், Arumugam, Senthilkumar, Senthil Senthilnathan, Panneer Das, Panneer Das, Gajapati Nayagar.
Muthuselvam, Arumugam, Senthilkumar, Senthilnathan, Panneerselvam, Panneerdas இவர்களெல்லாம் இன்று ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டு உறுப்பினர்களாகவும் தலைவர்களாகவும் இன்று நியமனம் தேர்தல் மூலமாக தேர்தல் அதிகாரி
தேர்தல் அதிகாரி தேர்தல் அதிகாரி சமதர்ம பேரை சொல்லு, சமதர்ம அரசு,
மரியாதைக்குரிய தேர்தல் அதிகாரி சமதர்ம அரசு மூத்த வழக்கறிஞர் இதை எலெக்ஷன் கண்டக்ட் பண்ணி இன்னைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றோம்.
சமதர்ம அரசு உயர் நீதிமன்ற வழக்கறிஞர்.
எங்களோட முதல் கோரிக்கையாக, வன்னியகுல சத்திரிய மகா சங்கத்தின் முதல் கோரிக்கையாக ஜாதி வாரியான கணக்கெடுப்பை உடனடியாக நடத்த வேண்டும் தமிழகத்தில். அதுதான். ஏன்னா மற்ற மாநிலங்கள்லாம் வந்து ஆண்டாண்டு காலமாக இருந்தாலும் இன்று கர்நாடகா மாநிலம் அதை நடத்தி முடித்திருக்கின்றது, வெற்றியும் கண்டிருக்கின்றது. பீகார் மாநிலம் பண்ணியிருக்காங்க, இன்னும் பல்வேறு மாநிலங்களில் பண்ணியிருக்காங்க. அதனால இந்த சங்கத்தின் சார்பாக அதே போல் இந்த துணை சங்கம், அதே போல் பல அமைப்புகளும் இங்கே கலந்துருக்காங்க. திருத்தணிலேருந்து வந்து கலந்துட்டு இருக்காங்க, காஞ்சிபுரத்துலேருந்து சங்கம் வந்திருக்கு. இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து போய் நாங்கள் மாண்புமிகு மரியாதைக்குரிய முதலமைச்சரை சந்தித்து ஜாதி வாரியான கணக்கெடுப்பை உடனடியாக நடத்த வேண்டும், சமூக நீதிக்கான அந்தஸ்தை இந்த சமுதாயத்துக்கு, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்துக்கு தர வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றோம். அதே போல ten point five percent reservation reservation உடனடியாக இந்த பின்தங்கிய மக்கள், நாங்கள்லாம் எல்லாமே முன்னேறிட்டாங்கன்ற மாதிரி மற்றவர்கள்லாம் சொல்கிறாங்க. இல்லை, எல்லாருமே பின்தங்கி இருக்கும் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலையும் இடஒதுக்கீட்டிலும்.
ஒரு இந்த தமிழகத்தை ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலாக ஆண்ட ஒரு பரம்பரை என்னோட தன்னுடைய பதவிக்காக தன்னுடைய இட ஒதுக்கீட்டிற்காக ஒரு கையேந்துகின்ற ஒரு சூழ்நிலை. ஆண்ட பரம்பரை இது, தமிழகத்தை ஆண்ட பருவம் வன்னியகுல சத்திரியன். ஆனால் இதை மறைக்கப்பட்டு, வரலாறுகள் மறைக்கப்பட்டு அவர்களை எங்களை எல்லாம் பின்தள்ளிவிட்டு மற்ற சமூகத்தில் இங்கே ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த நிலை மாற வேண்டும் என்று நாங்கள் வந்து ஸ்டாண்டை முதல்ல எடுக்கிறோம். இடஒதுக்கீடு முதல்ல எடுக்கணும். அதே போல ஜாதி வாரி கணக்கெடுப்பு பண்ணணும். இந்த மாதிரி வந்து இந்த ஆண்ட பரம்பரைக்குரிய அங்கீகாரம் கொடுக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் முதலமைச்சரை வலியுறுத்துவோம் என்று என்று சொல்லி நிறைவு செய்கிறேன்.
ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டில் காங்கிரஸ் ஆரம்பிப்பதற்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரே சங்கம், இந்தியாவிலே முதல் சங்கம். இதனுடைய நோக்கம் கல்வி ஒன்றே சமூகத்திற்கு முன்னேற்றம் என்பதற்காக பல்வேறு தமிழ்நாடு தவிர மற்ற மற்ற நாடுகளிலும் இருக்கிற வன்னியகுல சத்திரிய மகாக்களை ஒருங்கிணைத்து பள்ளிக்கூடங்கள், மடாலயங்கள் போன்றவை ஏற்படுத்தி அதற்காக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறில் பதிவு எண் பனிரெண்டு ஆயிரத்தி எண்ணூறு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு எட்டு நாலு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டில் பதிவு செய்யப்பட்டு பல நல்ல நோக்கங்களாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த நோக்கங்களை நாம் மீண்டும் பிறப்பித்து முன்னோர்கள் அந்த சாசனத்தில் குறிப்பிட்டு இருக்கிறபடி இப்போது பொறுப்பேற்றிருக்கிற இளைஞர்கள் நடத்தும் நடத்துவதற்கு ஊக்கமளிப்பது ஊக்கமளிக்க வேண்டும்.